கோவை முல்லை தற்காப்பு கலை மற்றும் பயிற்சிக் கழகத்தைச் சேர்ந்த கோகுல் கிருஷ்ணா தமிழ் பாரம்பரிய கலைகளான சிலம்பம், வாள், மான்கொம்பு வீச்சு கலைகளை தொடர்ந்து பதினோரு மணி நேரம் செய்து உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தார். கோவை சின்னவேடம்பட்டி மற்றும் சேரன் மாநகர் பகுதியில் உள்ள முல்லை தற்காப்பு மற்றும் விளையாட்டுக் கழகத்தில் ஐந்து வயது முதலான மாணவ மாணவிகளுக்கு தமிழக பாரம்பரிய கலைகளான சிலம்பம், அடிமுறை, வேல்கம்பு, வாள்வீச்சு, வளரி, மான்கொம்பு, சுருள்வாள், வாள்வீச்சு போன்ற பயிற்சிகள் பாரம்பரியம் மாறாமல் கற்றுத்தரப்பட்டு வருகிறது. மேலும் இங்கு நன்கு பயிற்சி பெற்ற மாணவ மாணவிகள் பலரும் பல்வேறு உலக சாதனைகளை செய்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்து வருகின்றனர். இந்நிலையில் இதே பயிற்சி கழகத்தில் பயிற்சி பெற்று வரும் கோவை சரவணம்பட்டி பகுதியைச் சேர்ந்த சுப்பு கிருஷ்ணன், லாவண்யா தம்பதியரின் மகன் கோகுல் கிருஷ்ணா உலக பெற்றோர் தினத்தை முன்னிட்டு ஒற்றை மற்றும் இரட்டை சிலம்பம், வாள் மற்றும் சுருள்வாள் வீச்சு, மான்கொம்பு வீச்சு என்று ஐந்து தமிழ் பாரம்பரிய ஆயுதங்களை பயன்படுத்தி ஒரே மேடையில் தொடர்ந்து பதினோரு மணி நேரம் சாதனை படைத்துள்ளார். பதினோரு வயது மட்டுமே ஆன சிறுவன் கோகுல் கிருஷ்ணா அதிகாலையில் ஐந்து மணிக்கு துவங்கி மாலை நான்கு மணி வரை செய்த இந்த சாதனை இந்தியா உலக சாதனை புத்தகம், அமெரிக்கன் மற்றும் யூரோப்பியன் உலக சாதனை புத்தகம் என்று மூன்று உலக சாதனை புத்தகங்களில் இடம் பிடித்தது. சாதனை மாணவன் கோகுல் கிருஷ்ணாவிற்கு இந்தியா, யூரோப்பியன், அமெரிக்கன் உலக சாதனை புத்தகங்களின் கோவை மாவட்ட தலைவர் பிரகாஷ் ராஜ் கோப்பை, பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார். உலக பெற்றோர் தினத்தை முன்னிட்டு சிறுவன் கோகுல் செய்த இந்த சாதனையை அவரது பெற்றோர், உறவினர்கள், பள்ளி ஆசிரியைகள் என்று பலரும் கலந்து கொண்டு கைகளை தட்டி உற்சாகப்படுத்தினர்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் எஸ் எல் கோகுல் கிருஷ்ணா. நான் மணிகாரபாளையத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூலில் ஃபிஃப்த்து முடிச்சு இப்போ சிக்ஸ்த்து போக போகிறேன். நான் வந்து இது எதுக்காக பண்ணியிருக்கேன்னா, இன்றைக்கி உலக அன் அன்னையர் தினம், உலக பெற்றோர் தினம், அதனால நான் பண்ணியிருக்கேன். இப்போ நான் ப இந்த வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணி முடிச்சுட்டு உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படிங்கிறதுக்கு காரணம் யாருன்னா, முல்லை மார்ஷல் ஆர்ட்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ் அகாடமியோட தலைமை ஆசான் திரு பிரகாஷ் ராஜ் மாஸ்டர் அவர்கள் தான். அதனால அவங்களுக்கு நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். நன்றி மாஸ்டர். அதே மாதிரி என்னுடைய சின்ன ஆசானும் எனக்கு நிறையா பயிற்சியெலாம் கொடுத்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி மாஸ்டர். அதே மாதிரி என்னோட பெற்றோர்கள், எங்கள் என் அப்பா, அம்மா, அக்கா எல்லாருமே வீட்டிலேருந்து நிறையா சப்போர்ட் கொடுத்ததுனால தான் இந்த இடத்துல நான் வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணி முடிச்சுட்டு உங்கள்கிட்ட பேசுகிறேன். நன்றி, வணக்கம்.
தம்பி, என்னென்ன பண்ண?
நான் வந்து ஒற்றை கம்பு, இரட்டை கம்பு, சுருள்வாள் வீச்சு, வாள் வீச்சு, மான் கொம்பு வீச்சு, இதெல்லாம் வந்து லெவன் ஹவர்ஸ் கண்டினியூஸ்லி பண்ணேன். நான் வந்து இந்த சிலம்பம் வந்து த்ரீ இயர்ஸாக கற்றுட்ருக்கேன். நான் இப்போது இந்த வேர்ல்டு ரெக்கார்டுக்காக டூ மந்த்ஸாக நான் வந்து பயிற்சி பெற்றுட்ருக்கேன். நன்றி.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். என்னோட சன் இவர் கோகுல் கிருஷ்ணா, எஸ்எல் கோகுல் கிருஷ்ணா. நான் அவரோட அம்மா லாவண்யா கிருஷ்ணன், இவர் என்னோட ஹஸ்பண்ட் சுப்புகிருஷ்ணன். இவர் வந்து கிட்டத்தட்ட மூணு வருஷம் பக்கமாக சிலம்பம் கற்றுட்ருக்கிறாரு. இப்போ வந்து இந்த வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறாரு. Indian book of world records, European book of world records, American book of world ரெக்கார்ட்ஸ்னு மூணு உலக சாதனை புத்தகத்தில் வந்து இடம்பெறணும் அப்படிங்கிறதுக்காக பதினோரு மணி நேரமாக வந்து இன்னைக்கு பண்ணியிருக்கிறாரு. சிங்கிள் ஸ்டிக்கு, டபுள் ஸ்டிக்கு, அதுக்கப்புறம் சுருள்வாள், வாள் வீச்சு, அதுக்கப்புறம் மான் கொம்பு வீச்சு அப்படிங்கிற அஞ்சு விதமான கலையை வந்து தொடர்ந்து பதினோரு மணி நேரமாக பண்ணியிருக்கிறாரு.
இந்த சாதனையை பண்ணி முடிச்சுட்டு இன்னைக்கு வெற்றிகரமாக அவர் இங்கே நிற்கிறாரு அப்படின்னா முல்லை மார்ஷியல் ஆர்ட்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ் அகாடமியோட மாஸ்டர் பிரகாஷ்ராஜ் அவர்களுக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா அவருக்கு உரிய ட்ரைனிங் கொடுத்து என்ன பண்ணால் எப்படி பண்ணால் இது வந்து பண்ணி முடிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கான முழு காரணமும் அவர் தான். ஸோ அவர் கொடுத்த பயிற்சியினால தான் இன்னைக்கு அவர் ஒரு சாதனையாளராக நிற்கிறாரு அப்படின்னா அதுக்கு அவர் தான் காரணம். அதே மாதிரி பாலாஜி மாஸ்டருக்கும் நாங்கள் thanks சொல்லணும். ஸோ அவருமே வந்து நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இது லெவன் ஹவர்ஸ் அப்படிங்கிறது எங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பெரிய விஷயம். அது இவர் பண்ணி முடிச்சுட்டு இன்னைக்கு நிற்கிறாரு அப்படிங்கிறது ஆஸ் அ பேரண்ட்ஸாக நாங்கள் வந்து ரொம்ப பெருமைப்படுறோம். இந்த வெற்றி வந்து அவருக்கு அப்படின்னு சொல்கிறத விட அது மாஸ்டருக்கு தான் சேரும். ஸோ அந்த வெற்றி எல்லாத்தையும் நாங்கள் மாஸ்டருக்கே சமர்ப்பிக்கிறோம். நன்றி.
ஓகே சார், அனைவருக்கும் வணக்கம். இந்தியா புக் ஆஃப் உலக சாதனை புத்தகம், அமெரிக்கன் புக் ஆஃப் உலக சாதனை புத்தகம், யூரோப்பியன் புக் ஆஃப் உலக சாதனை புத்தகத்துடைய கோவை மாவட்ட தலைவர் பிரகாஷ் ராஜ் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா கோவையில் பதினோரு வயது மாணவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி கோகுல் கிருஷ்ணா அப்படிங்கக்கூடிய மாணவர் தொடர்ந்து ஐந்து விதமான ஆயுதங்களை வச்சு தொடர்ந்து பதினோரு மணி நேரம் சிலம்பம் சுற்றி இன்றைக்கி உலக சாதனை பண்ணியிருக்காரு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேரில் பார்த்து இன்றைக்கி அந்த அஃபீஷியல்ஸ் நாங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நேரில் பார்த்து அங்கீகரிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த உலக சாதனை புத்தகம் வந்து இந்த உலக சாதனை எதுக்காக பண்ணியிருக்காரு அப்படின்னா, இன்றைய பொழுது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உலக பெற்றோர் தினம், அதனால் வந்துட்டு அதை முன்னிட்டு இன்றைக்கி அந்த மாணவர் வந்து உலக சாதனை நிகழ்த்திட்டு இருக்காரு.